திருவடி தன்னை மல்லி முல்லை மலரெடுத்து, மல்லி முல்லை மலர், மல்லி முல்லை மலரெடுத்து மேலக்கணம் போற்றி தந்தையே. அப்பா மாவனோ தனிலே ஓங்கோ.
மகளே,
அப்பா மாவனோ தனிலே ஓங்கோ முகில்தனை ஒத்த எந்த காரிருள் நீக்கினாற் போல் கதிரொளி மேனியாலோ
மகளே,
இதோ பண்ணுது.
கரிதனை உரித்த ஈசன்.
என்னன்னு தெரியல.
அப்பா அந்த கரிதனை உரித்த ஈசன் கருணையால் என்னை பெற்ற
மகளே,
நல்லா போட்டு ஆனாதான் நல்லா இருக்கும்.
தந்தையே உமது பாத திருவடி தன்னை யானோ. அப்பா மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தி முக்கந்தாரி பரமக்கடவுள் சிவபெருமான் கரிதனை உரித்த ஈசன் கருணையால் என்னை பெற்றெடுத்த தந்தையே, உன்னுடைய பாதத்திற்கு மகள் நளாயினி அநேக வணக்கம் அப்பா.
மகளே, மகளே, வண்ணப்பா சிங்கிலியே வன்மையுள்ள மகளே, மகளே, வண்ணப்பா சிங்கிலியே வன்மையுள்ள மகளே, வந்திருப்பாய் வந்திருப்பாய் வையகத்தில் நீடூழியாய். வண்ணப்பா சங்கிலியே வன்மையுள்ள மகளே. மகளே நளாயினி, என் பாதத்தை பிடித்தபடியால் சமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்பா,
எழுந்திருக்கண்ணே.
அப்படியாகட்டும் அப்பா.
மகளே, உன்னை ஏன் அழைத்தேன் தெரியுமா?
அப்பா, எதற்காக அழைத்தீர்கள்?
அருமையன் மகளே கேளாய், அவனியில் உள்ள வேந்தே. கண்ணே, அருமை என் மகளே கேளாய், அவனியில் உள்ள வேந்தர் இன்னவர் இனியார் என்று என்று நீ சொல்வாய் அம்மா.
அப்பா
முப்புறம் எரித்த ஈசன் இணையடி போற்றினியோ. கண்ணே, அந்த முப்புறம் எரித்த ஈசன் இணையடி போற்றினியோ.
அப்பா
தப்பிதாம் நேரா வண்ணும் தையலே உரை செய்வாயே. கண்ணே, கண்ணை இமையானது எப்படி காக்குமோ அதே போல கண்ணுக்கு கண்ணாக உன்னை ஈன்றெடுத்து இந்த உலகத்தில் மகள ஒரு உன்னை கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அப்பா ம்
கண்ணி, உனக்கு திருமணம் முடிக்க வேண்டிய அவன் வேண்டுமென்று அவனில் உள்ள அவனி ஐம்பத்தாறு தேசத்து நாட்டு ராஜகுமாரர்கள் ஓவியத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் காண்பித்தால் வேண்டாம் என்று மறுக்கிறாயே. தாயிடத்திலும் சொல்லவில்லை. என்ன காரணம், ஏது காரணம், ஏன் மறுக்கிறாய், உனக்கு என்ன ஆசை மனதில் உள்ள உள்ளது என்பதை விளக்கமாக தெரிவிக்க வேண்டும்.
அப்பா எனக்கு அம்மா என்னுடைய தாயானவர் என்னிடத்திலே வந்து கேட்டதற்கு இந்த அவனியிலே எந்த இளவரசர்களும் எனக்கு பிடிக்கவில்லை என்று உரைத்தேன்.
மகளே. ஒரு பெண்ணானவள் தக்க பருவமடைந்த பிறகு ஒரு ஒருவனுடன் சென்று வாழ வேண்டும், ஒருவனை மணக்க வேண்டும். வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய காரணம் என்னம்மா?
அப்பா, நீங்கள் காமித்த புகைப்படத்திலே எனக்கு பிடித்த ஆடவர் ஒருவரும் இல்லை அப்பா.
என்னடா பண்ணுதா? அவனி ஐம்பத்தி ஆறு தேச நாட்டு இருக்கக்கூடிய ராஜ குமாரர்கள் அனைவரின் ஓவியத்தை கவனமாக
அம்மா என்ன பிடிக்கல?
ராஜ குமாரர்கள் ஓவியத்தை வேண்டாம் என்று என் மகள் வெறுக்கிறான். ஒன்னும் பிடிக்கலையா?
மகன் நல்லா இல்ல.
மீச வச்சு மட்டும் இருக்கிறியா?
இது நான் மருமகன் ஆக மாட்டேன்.
அதானே. டேய் மகளே, ஏன் அம்மா வேண்டாம் என்று சொல்லுகிறாய்?
அப்பா, அப்பா, என்னுடைய மனதிலே ஒரு கருத்து இருக்கின்றது அப்பா.
ஆ
இந்த அவனி வேந்தர்கள் எனக்கு பிடிக்காத காரணத்தால் நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஆ என்ன செய்ய போற?
நம்முடைய நாட்டிலே ஒரு கன்னிகா மடம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
ஆ என்னது?
கன்னிகா மடம் எனக்காக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
உனக்காக நான் கன்னிகா மடம் ஏற்படுத்தி தர வேண்டும்.
அப்படி ஏற்படுத்தி கொடுத்தால் கன்னிகா மடத்திலே என்னை பின்தொடர்ந்து சில தோய் பெண்களை அனுப்ப வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன செய்ய போற?
தோய் பெண்களோடு நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? கன்னிகா மடத்திலே தனிமையாக சிவபூஜை செய்வதே என்னுடைய கருத்தப்பா.
என்னடா பண்ணுவது? என்னுடைய மகளானது திருமணம் முடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் என்று பார்த்தால் என்னுடைய எண்ணத்துடன் நான் உரைத்தால் திருமணம் முடித்துக் கொண்டிருந்தால் இந்த இடதாபுரி நாட்டிலே ஒரு கன்னிகாமடம் எனக்காக ஏற்படுத்தி தர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சில தோழி பெண்களோடு சென்று நான் சிவபூஜை புரிய போகிறேன் என்று என் மகளானது உரைக்கிறது.
ஆ
என்னடா திருமணத்தை முடித்துக் கொள்ளும் என்று பார்த்தால் சிவபூஜை புரிவதென்றால் அதுவும் ஒரு பாக்கியம்தான்.
ஆ ஆ ஆ
ஏண்டா உலகத்திலே யாரும் திருமணம் என்று சொன்ன உடனே திருமணத்தை முடித்துக் கொள்வார்கள்.
ஆ ஆ என்ன சொல்ற?
என் மகளானவள் சிவபூஜை புரிய போகிறேன், சிவனையே வேண்டி வணங்கி தொழுது கொண்டிருக்க போகிறேன், அதனால் தான் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று சொல்கிறார் சொல்லும் போல இருக்கு.
ம் ம் ஆ
மகளே, உனக்கு அப்போது திருமணம் வேண்டாம்,
அப்பா, எனக்கு திருமணம் என்பதை இப்போது வேண்டாம் அப்பா.
சிவபூஜை.
கன்னிகாமடம் ஏற்படுத்தி கொடுத்தால் முக்காந்தாரி பரமக்கடவுள் அன்னவரை நோக்கி பூஜை செய்வது என்னுடைய கருத்தப்பா.
ஆ ம் ம் அப்படியா? கழல் விழி மாத எந்த கண்மணி சொல்ல கேளாய், கழல் விழி மாத எந்த கண்மணி சொல்ல கேளாய், கன்னிகா மாடன் தண்ணியில் களிப்புடன் நீ இருந்தே. உன் மனமதி மகிழ்ச்சி கொண்டி மன்னரை உரைத்தாயானால், கண்ணியே உன் மனமதி மகிழ்ச்சி கொண்டி மன்னரை உரைத்தாயானால் தப்பிலோ நேர வண்ணம் தையலே மணமாலை சுட்டி வைப்பே.
அப்பா,
கன்னிகாமடத்திலிருந்து சிவபூஜை புரிவதே உனக்கு இப்போது வேண்டுமா?
மனக்கருத்து.
அப்படியா? அப்படி என்றால் உன் வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லாமல் நம்முடைய நாட்டிலே கன்னிகா மடம் உனக்காக ஏற்படுத்தி தருகிறேன். கன்னிகா மடத்தில் இருக்க வேண்டும் கன்னி. கன்னிகா மடத்தில் இருந்தால் கன்னிகா மடத்தில் இருந்தாலும் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்பா
கண்ணியே, சில தோய் பெண்களோடு நீயோ சென்று சிவபூஜை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்
ஒரு வேளை
நேரத்திலே
அந்த சிவபெருமானுடைய அருளால் உன்னை நாடி யாராவது கண்ணுக்கு பிடித்த ஆடவர் உன்னை வந்து பார்த்தால் உன் நேத்திரத்துக்கு பட்டு விட்டால்,
அருளால் எனக்கு யாராவது கன்னிகா மடத்துல பிடித்திருந்தால் ஆ என்ன செய்யணும் அப்பா?
உனக்கு பிடித்திருந்தால் நீ என்ன செய்யும் தெரியுமா? என்னிடத்தில் ஓடி வந்து அப்பா இந்த ஆடவர் எனக்கு பிடித்திருந்து இருக்கிறது என்று வாய்த்திறந்து சொல்வதற்கு நீ தயங்கினாலும் தயங்குவாய்.
ஆமாவா?
அதனால் என் கரத்தில் இருக்கக்கூடிய ராஜ முத்திரை பதித்த கணையாழி
ஆ,
ஆ
கரத்துல போட்டுக்கோ. இந்த கணையாழி அன்னவர் கரத்தில் நீ கொடுத்து அனுப்பினால் அன்னவரே உனக்கு உகந்த மணவாளன் என்று தேர்ந்தெடுத்து நிச்சயம் தவறாமல் உனக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
ஆ இந்த கன்னிகா இந்த கன்னிகா மடத்திலிருந்து இந்த கணையாழி நான் கொடுத்து அனுப்பக்கூடிய ஆடவர் இந்த கணையாழி எடுத்து வந்தால்
கணையாழி அவரிடத்துல. ஆமா, உனக்கு திருமணம். இந்த கணையாழியை யார் கொண்டு வந்து என் கரத்தில் கொடுக்கிறாரோ அன்னவருக்கே உனக்கு உனக்கு திருமணத்தை முடித்து வைக்கிறோமா?
அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
சென்று வரட்டுமா?
அப்பா கொஞ்சம்
மகாராஜா வான மகாராஜா என்ன சேர்த்த மகாராஜா அம்மா கூட
எந்த ஒரு ஆடம் வந்தாலும் சரி, மதிப்பே கிடையாது அம்மா கிட்ட.
இதுதான் பேட போடுவாங்க. என்ன பண்ண போறா? என்ன என்னுடைய மகளானது திருமணம் வேண்டாம், சிவபூஜை புரிய போகிறேன்னு சொல்லுது.
ஆ என்ன ஏன்
சிவபூஜை புரியக்கூடிய இடத்தில் யாராவது கண்ணுக்கு நிறைந்த ஆடவரை பார்த்து நீயே
ஒருவேளை மனசு
யா எனக்கு ஏன்
இந்த சேர்றா,
மாறிச்சுனாக்கா அது
அண்ணா
அது இவனே
ஒரு ஒருவேளை மனசு மாறிச்சுனா அம்மா.
மனசா மனசானது அதற்கு திருப்தி அடைந்து இந்த ஆடவர் தான் எனக்கு வேண்டும் என்று தெரிவித்தால் என்னிடத்தில் வந்து சொல்ல வேண்டாம்.
ஆமா ஆமா.
ஆ ஆ
இந்த கணையாழியை பெற்று கொடுத்தனுப்பினால் அந்த கணையாழியை பார்த்த உடனே அன்னவருக்கே நான் திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
ஆ ஆ.
அப்படிதானே?
ஆமா, சிவபூஜை முடிச்சுக்கிறியா?
அப்படியே சென்று வாருங்களப்பா. கன்னிகாமடம் ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களா?
தோழி பெண்ணோட இருக்கிறியா? கன்னிகாமடம் ஏற்படுத்தி சிவபூஜைக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
அந்த இடத்தில் பூஜை புரிந்து வா.
ஆ
அப்படியே சொன்னபடியே நடக்கட்டும்.
சென்று வாருங்களப்பா.
சென்று வரும் சென்று.